வாங்க, இன்றைய வீடியோவில் எட்டயபுர மன்னர்களின் வரலாற்றை பற்றி கூறும் நூலை பற்றி தெரிந்து கொள்வோம். எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை வரலாறு பற்றி கவிகேசரி சாமி தீட்சிதர் என்பவர் வம்சமணி தீபிகை என்னும் நூலை 1879இல் வெளியிட்டார். அப்பதிப்பை திருத்தி வெளியிட ஆசை கொண்ட பாரதி ஆட்சி செய்த வேங்கடேஸ்வர எட்டயப்பருக்கு 6/8/1919இல் கடிதம் எழுதினார். பலவிதமான குற்றங்களை உடைய அந்நூலை நல்ல இனிய தமிழடையில் அமைத்து தருவேன் என்று குறிப்பிட்டார். ஆனால் அவர் ஆசை நிறைவேறவில்லை. வம்சமணி தீபிகை நூலின் மூல வடிவம் மறுபதிப்பாக இலசைமணி என்பவரால் 2008இல் அப்படியே வெளியிடப்பட்டது. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம். Thank you.